பிரமாதமாக பண்ணியிருக்காரு. டிமாண்டி காலனி மியூசிக் வந்து வேற லெவலில் இருக்குது. ஃபர்ஸ்ட் பார்ட்டோட ரெண்டாவது பார்ட்டு ரொம்ப வித்தியாசமாக கெட்டப்பில் பண்ணியிருக்காரு அண்ணன். அந்த பேய வர சீன்லாம் ரொம்ப பார்க்கவே ரொம்ப ஒரு மிரக்கலாக இருக்குது. எப்படி சொல்கிறது, அந்த ஒரு ஒரு சீனும் வந்து ஒரு ரொம்ப த்ரில்லிங்காக எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்ட்டோட ரெண்டாவது பார்ட்டு ரொம்ப பிரமாதமாக அண்ணன் நடிச்சிருக்காரு. அருண் பாண்டியன் அண்ணா அந்த அதை விட ஃபர்ஸ்ட் கிளாஸாக நான் நடிச்சிருக்காப்புல அந்த படம். இந்த படம் 100 நாள் வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஐயோ, என்ன படம் பார்க்க?
டிமாண்டி காலனி எப்படி இருக்கு படம்? பேய் எப்படி யார் பஸ் ஸ்டாப்புக்கு பஸ் ஸ்டாப் வந்தோம், இது பார்த்தீங்க.
பயங்கரமா இருக்கு. ஆமா,
இது நல்லா இருக்கு உங்களுக்கு?
ரெண்டும் நல்லா இருக்கு. ரெண்டு ஒரே படம் நல்லா தான் இருக்கு. ஒரே மாதிரி தான் இருக்கு.
நல்லா நடிச்சிருக்காரா?
ஒரு தொடர் மாதிரி தான் தெரியுது. நல்லா இருக்கு.
வேற பாட்டு மாதிரி ஏத்தாந்து இருக்காங்களா? அது கொஞ்சம் இதுவாக இருக்கு. இன்னும் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் பார்த்தா தான் புரியும். அது ஃபர்ஸ்ட் கொஞ்சம் அப்போ பார்த்தேன், மறந்துட்டேன். நல்லா இருக்கு. செகண்ட் தேர்டு வருது, நல்லா தான் படம்.
நான் இந்த படம் பார்த்தேன், டிமான் 2. படம் நல்லா இருக்குண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேய் படமா இருக்குது, ரொம்ப பயங்கரமா நல்லா நடிச்சிருக்காரு. கூட கூட இருந்த ஆர்டிஸ்ட் எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க. அவங்க கேரக்டர் நல்லா இருக்குது, நல்லா மியூசிக் போட்டிருக்காங்க, பயமா தான் இருக்கு.
ஒன்றுக்கும் டூக்கும் எவ்வளோ
பயங்கர டிஃப்ரெண்ட். அது வேற சாப்பிட்டு அது பார்த்துட்டு நல்லா உட்காந்து ஃபுல்லா இது பார்க்க முடியல, எப்படா முடியும்னு ஓடி வந்துடலாங்கிறேன். அந்த அளவுக்கு மியூசிக் பயங்கரமா போட்டுருக்காங்க. சரி, இதோ முடிஞ்சிடும் பார்த்தா தேர்ட் ஒன்று போட்டு வர்றாங்க, அதுதான் பயமா இருக்கு. தேர்டும் கொடுத்துருக்காங்க, அவ்வளோ. Thanks ma'am, நல்லா இருக்கு.
இந்த படம் என்ன படம் பார்த்தீங்க?
டிமாண்டிங் காலனி பார்த்தேன்.
எப்படி இருக்கு படம்?
நல்லா தான் இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்களா?
ஃபர்ஸ்ட் ஹாஃபா நல்லா தான் இருக்கு.
செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்கு?
ரெண்டுமே ஃபர்ஸ்ட் படம், ரெண்டாவது செகண்ட் இது கண்டினியூட்டி படம். சொல்லி ஒன்றும் இது இல்லை, நல்லா தான் இருக்கு.
மிரட்டுறாங்க. எப்படி எப்படி இருக்கு உங்களுக்கு?
புரியல.
எப்படி படம்? எப்படி சின்ன குழந்தைங்களாம் பார்க்கலாமா, பெரியவங்க பார்க்கலாமா?
ஆ, பார்க்கலாங்க, பார்க்கலாம்.
நல்லா இருக்குன்றீங்க.
நல்லா இருக்கு.
அருள் சார் நடிப்பா, அருண் பாண்டி நடிப்பா?
ரெண்டு பேரும் வேற லெவல் வச்சிருக்காங்க. ஓகேவா?
பட் பார்ட் 2வும் ஒரு 3யும் இன்ட்ரடக்ஷன் பண்ணியிருக்காங்க, நல்லா தான் இருக்கு. பார்ட் 3யும் வெயிட் பண்ணி பார்க்கலாம், நல்லா இருக்கு. கோசம் வெயிட்டிங்ல இருக்கு, நல்லா இருக்கு.
என்ன படம் பார்த்தீங்க சார்?
டிமாண்டி 2 சார்.
எப்படி சார் இருக்கு படம்?
எல்லாம் மூவி நல்லா இருந்துச்சு. த்ரில்லிங்காக போயிட்டு இருந்தது எல்லாமே. எந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டோட நல்ல மியூசிக்ஸ் எல்லாம் நல்லா கொடுத்துருந்தாங்க. நல்லா ஒரு த்ரில்லிங்கான ஒரு மூவி தான். எல்லா ஃபேமிலியோட நல்லா பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம், நல்லா தான் இருந்துச்சு.
சின்ன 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 பசங்களாம் பார்க்கலாமா?
எல்லாம் நல்லா பார்க்கலாம் சார், எல்லாம் நல்லா.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் படம் பார்த்தீங்களா? அதுக்கு இதுக்கு எப்படி இருக்கா? முதல்
ஃபர்ஸ்ட் ஹாஃபும் நல்லா தான் இருக்கும். அந்த ஒரு இதுவோட தான் நாங்களும் இன்னைக்கு மூவிக்கு வந்தோம். செகண்ட் ஹாஃப் எப்படி பரவாயில்ல, செகண்ட் ஹாஃபும் நல்லா தான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது தேர்ட் பார்ட்டு வர மாதிரி இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே நல்லா தான் இருந்துருக்கு சார். எல்லா படம் நல்லா நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு.
எல்லாமே மியூசிக்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. எல்லா கேரக்டரும் நல்லா பண்ணியிருக்காங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. Thank you sir.
டிமாண்டி காலனி பார்த்தீங்களா?
ஆமா, ரொம்ப நல்லா இருக்கு ப்ரோ.
எப்படி சார் இருக்கு?
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், கண்டிப்பா பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் உங்களுக்கு எந்த இதுக்கு எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கும் செகண்ட் பார்ட்டுக்கும் பயங்கர கனெக்ட் இருக்கு.
பண்ணிட்டு இருக்கு.
ஆமா,
யார் அருண் பாண்டி வராங்க?
அருண் அவங்களுக்கும் நல்ல ரோல் கொடுத்துருக்காங்க. அருண் அண்ணா இல்லாம பிரியா பவானி சங்கர் தான் நல்லா தான் ஆக்ட் பண்ணிருக்காங்க. சாமோட பிஜிஎம் ரொம்ப சூப்பரா இருந்தது.
பசங்களோட எல்லாம் ஃபேமிலியோட பார்க்கலாம்.
கண்டிப்பா பார்க்கலாம்.
சரி சரி.